COCOMAXங்கிறது ஒரு ஒரு வரப்பிரசாதம், தென்னை விவசாயிகளுக்கு ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லி சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு நல்லா ஈல்டு கொடுக்குது. என்னை பொறுத்தளவில் இது வந்து இன்னும் எல்லா இடத்துக்கும் எல்லா மரத்துக்கும் இது மாதிரி வைப்போம்ட்டு ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். என்னை பார்த்துக்கிட்டு பக்கத்து தோட்டவங்கெல்லாம் என்ன ஊற்றிட்டு இருக்கேன், என்ன செஞ்சிருக்கேன்னு விசாரிச்சாங்க. நான் இந்த பாட்டில் எடுத்து காமிச்சு இது மாதிரி எனக்கு வந்து பார்சலில் அனுப்பி இதை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு கேள்விப்பட்டு அவங்களும் இந்த மாதிரி வாங்குறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மரமெல்லாம் ஏற்கனவே சும்மா மிளாரா அப்படியே இருந்துச்சு. இந்த மருந்து ஊற்றுற பாடு இப்போ அப்படியே இந்த குலையில் பிடிச்சிருக்கு. பார்க்குறது பாருங்க, நல்லா பாருங்கள், சூப்பராக நல்லா இருக்குது. இது இந்த ஆர்கானிக் மருந்து ஊற்றுன பிற்பாடு தான் இந்த மாதிரி ஒரு கைப்புங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஒரு ரெண்டு மூணு மாதத்துல இப்படி ஒரு மாற்றங்கள் வரும்போது இதை தொடர்ந்து பயன்படுத்தணும்னு நினச்சிட்டு இருக்கேன். அதனால் தென்னை விவசாயிகள் வந்து இதை வாங்கி பயன்படுற மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். விஸ்வநாதன். நான் புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி தாலுகா கீராத்தூர் கிராமத்தைச் சேர்ந்தவர். நான் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவராக ஒரு பத்து ஆண்டுகள் கீராத்தூர் ஊராட்சியில் பணிபுரிந்து வந்தேன். பிரதான தொழில் எனக்கு விவசாயம் தான், வேறு தொழில் இல்லை. எனக்கு வந்து ஒரு பதினஞ்சு ஏக்கர் நிலம் இருக்குது. இதில் வந்து தென்னை விவசாயம் சாகுபடி செஞ்சிட்ருக்கிறேன். தென்னை விவசாயம் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக தென்னை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கேன். இடையில ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கஜா புயல் வரும்போது தென்னை மரங்கள் எல்லாம் விழுந்துருச்சு. திருப்பி மறுபடியும் போட்டு இப்போ ஒரு ஆறு வருஷம் ஆகுது. இப்போ எல்லாம் காய்ச்சிக்கிட்டு இருக்குது. நான் வந்து தென்னை வந்து முறையாக பராமரித்து பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். என்னுடைய பிரதான தொழிலே தென்னை விவசாயம் தான். காலையில் சாயந்தரம் தோட்டத்தை சுற்றி வருவேன். தோட்டத்தில் வந்து சுற்றி நாலு பக்கமும் கம்பி கேட்டு போட்டு ஒரு ஆள் குடும்பம் இங்கே வச்சுருக்கிறேன் தண்ணி பெற்றுறதுக்கெல்லாம். போர் வந்து ஐநூறு அடி போரு, பதினஞ்சு ஹெச்பி மோட்டாரு. எல்லா தென்னை மரத்துகளுக்கும் வாய்க்கால் முறையில் போட்டு ரவுண்டு கட்டி முறையாக செஞ்சிகிட்ருக்கிறேன். முதல்ல வந்து காய்ப்பு வந்து ஒரு நார்மலாக இருந்துச்சு. ஒரு ஒரு பத்தாயிரம் காய் வண்டி வெட்டிக்கிட்டு இருந்தோம் கஜா புயலுக்கு முன்னாடி. இப்போ கஜா புயலில் வந்து ஏகப்பட்ட மரங்கள் வந்து சாஞ்சிருச்சு. சாஞ்ச ஒரு பாடு இப்போ புதுசாக போட்டு இப்போ தான் காய்ப்பு வந்துக்கிட்டு இருக்குது. நாங்கள் வந்து தென்னையை வந்து வட்டப்பாத்தி முறையில் ரவுண்டு கட்டி வாய்க்கால் மூலியமாக தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கிறோம். இது வந்து ஆண்டுக்கு வந்து இரண்டு தடவை தொழு உரம் நிறையா வள்ளி போட்டு அதான் அதான் பண்ணிட்டு, வேறு எந்த கெமிக்கலும் ஒன்றும் கொடுக்குறது இல்லை. இந்த யூடியூப் மூலியமாக அந்த ஏபிகே ஆர்கானிக்லேருந்து அந்த கோகோமேக்ஸை பற்றி கொஞ்சம் கேள்விப்பட்டேன். அப்புறம் அந்த கான்டாக்ட் நம்பரை வச்சு அவங்கள கேட்கும்போது அவங்க இதனுடைய இதை பற்றி தெளி தெளிவாக சொன்னாங்க. நானும் இதை வாங்கி பயன்படுத்துவோம்னுட்டு ஒரு பகுதிக்கு வாங்கி ஒரு மூணு மாதமாக ஒரு ரெண்டு லிட்டர் வாங்கி இருபது மரத்துக்கு மட்டும் பரிச்சயமாக ஒரு மரத்துக்கு நூறு மில்லி ஒரு லிட்டர் தண்ணியில் கலந்து அந்த ரவுண்டில் ஊற்றி விட்டு தண்ணி பாய்ச்சி ஈரத்தில் ஊற்றிட்டு மறுபடியும் தண்ணி பாய்ச்சி விட்டோம். முதல்ல ஈரம் மரத்தை சுற்றி சுத்தம் ஈரம் பண்ணிடணும். அப்புறம் இதை மருந்து கோகோமேக்ஸை வந்து நூறு மில்லி ஒரு மரத்துக்கு ஒரு லிட்டர் தண்ணியில் கலந்து அதை ஊற்றி விட்டு மறுபடியும் தண்ணி பாய்ச்சிடணும். இதை கொடுக்குறது மட்டும் ம மண் வந்து ஈரப்பதம் இல்லாமல் நல்லா காய்ச்சலாக இருந்து அப்புறம் கொடுத்தா உடனே சரி அப்படியே பூமிக்குள்ளே இழுத்துறோம். COCOMAX கொடுக்குறது வந்து கூடிய வரையிலும் காலையில் ஒரு ஒம்பது மணிக்குள்ளே, இல்லைன்னா ஈவினிங் நாலு மணிக்குள்ளே மண் ஈரப்ப காய்ச்சி கிளைமேட் வந்து இதாக இருக்கும்போது கொடுத்தா நல்லாயிருக்கும். எல்லாம் அப்சர்வ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது அந்த மாதிரி கொடுக்கும்போது எனக்கு வந்து இந்த மரத்தினுடைய ஒரு ரெண்டு மாதத்துலேயே மரத்தில் உள்ள மாற்றங்கள் எனக்கு தெரிஞ்சிச்சு. இந்த வெள்ளை பூ வெள்ளை ஈ வந்து அதிகமாக இருந்துச்சு, அதெல்லாம் இல்லை.
காய்க்கிற பிஞ்சு வந்து உதிர்ந்துக்கிட்டு இருந்துச்சு, அது உதிரலை. இப்போ நல்லா காய்க்குது, சப்போட்டா காய்க்குது. அதனால் இது ஒரு நல்ல மருந்தாக எனக்கு தெரியுது. இந்த கம்பெனி வந்து ஒரு நல்ல விவசாயிகளுக்கு ஏற்ற, தென்னை விவசாயிகளுக்கு ஏற்ற ஒரு இதாக தெரியுது. COCOMAXங்கிறது ஒரு ஒரு வரப்பிரசாதம், தென்னை விவசாயிகளுக்கு ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லி சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு நல்லா ஈல்டு கொடுக்குது. என்னை பொறுத்தளவில் இது வந்து இன்னும் எல்லா இடத்துக்கும் எல்லா மரத்துக்கும் இது மாதிரி வைப்போம்ட்டு ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். என்னை பார்த்துக்கிட்டு பக்கத்து தோட்டவங்கெல்லாம் என்ன ஊற்றிட்டு இருக்கேன், என்ன செஞ்சிருக்கேன்னு விசாரிச்சாங்க. நான் இந்த பாட்டில் எடுத்து காமிச்சு இது மாதிரி எனக்கு வந்து பார்சலில் அனுப்பி இதை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னேன். கேள்விப்பட்டு அவங்களும் இந்த மாதிரி வாங்குறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் தென்னை விவசாயிகள் வந்து இதை வாங்கி பயன்படுற மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த மரமெல்லாம் ஏற்கனவே சும்மா மிளாரா அப்படியே இருந்துச்சு. இந்த மருந்து ஊற்றுற பாடு இப்போ அப்படியே இந்த குலையில் பிடிச்சிருக்கு. பார்க்குறது பாருங்க, நல்லா பாருங்கள், சூப்பராக நல்லா இருக்குது. இது இந்த ஆர்கானிக் மருந்து ஊற்றுனது பிற்பாடு தான் இந்த மாதிரி ஒரு கைப்புங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஒரு ரெண்டு மூணு மாதத்துல இப்படி ஒரு மாற்றங்கள் வரும்போது இதை தொடர்ந்து பயன்படுத்தணும்னு நினச்சிட்டு இருக்கேன். வேப்பங்குளம் தென்னை ஆராய்ச்சியெலாம் இந்த கன்று வாங்கினது முத முதல்னு. அப்போ நெட்டை வாங்கினேன், நெட்டை குட்டை வாங்கினேன். அதுக்கு பிற்பாடு கஜா புயல் பிற்பாடு கர்நாடகாவில் போய் மாண்டியாவில் போய் மாண்டியா நெட்டை வாங்கிட்டு வந்தேன், அரசூர் நெட்டை. அப்புறம் பக்கத்தில் திருவையாறு செல்வம் தென்னை ஆராய்ச்சியில் வந்து திருவையாறு டூ, திருவையாறு த்ரீ அதான் இப்போ போட்டிருக்கேன். இப்போ நாலு ரகம் நெட்டை இருக்குது. நெட்டையெல்லாம் ஏழு வருஷம் ஆயிடுது சொல்லுவாங்க. ஆறு வருஷத்தில் காய்க்கணும், ஆறு வருஷத்துலாம் காய்க்கல. ஆறு வருஷத்தில் பொய்ப்பால் வரும், ஏழாம் வருஷத்துல நல்லா காய்க்கும். இந்த திருவையாறு ரெண்டு மூணுங்கிறது அஞ்சாவது வருஷமே காய்க்க ஆரம்பிச்சிருது. COCOMAX இப்போ தான் ஆரம்பித்து ஒரு ரெண்டு மாதமாக தான் கொடுத்துட்ருக்கேன். ஒரு பரிச்சார்த்தமாக ஒரு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு டெஸ்டிங் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது எப்படி வருதுன்னு பார்க்கும்போது நல்லா போ நல்லா இருக்குது. இனிமேல் எல்லா மரத்துக்கும் கொடுக்க போகிறேன். என்கிட்ட ஐநூறு மரம் தென்னை மரம் இருக்குது. பூரா திருவையாறு ரெண்டு, அது நெட்டை, அரசூர் நெட்டை, மாண்டியா நெட்டை. இது வந்து திருவையாறு ரெண்டு மூணு. இங்கே பாருங்க, இங்கே வாங்க, ஒரு வித்தியாசம் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த குலை வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் ஐந்து வருஷம், ஐந்து வருஷம். இந்த மட்டையில் பாருங்க, எல்லாம் அப்படியே பிடிச்சிருது. மட்டை தாங்கிட்டு இருக்கு பாருங்க இந்த குலை. மற்ற ரகத்தில் இந்த மாதிரி வராது, தனியாக தொங்கும், கீழே விழுந்துடும். இது காத்தடிச்சாலோ எதுவுமே மாறாது, அப்படியே பாருங்க, குலை குலை அப்படி இருக்குது. எல்லாரும் பயனடையணும், விவசாயிகள் பூரா பயனடையும் தான் என்னுடைய நோக்கம். நம்ம மட்டும் கூட எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லா தென்னை விவசாயிகளும் வளம் பெறணும், எல்லா ஏபிகே ஆர்கானிக் வந்து போட்டு பலனடையணும்.